அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான் வீற்றிருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும், மேலும் அந்த திருப்பதி ஏழுமலையான் வீற்றிருக்கக்கூடிய மலை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பல மர்மமான விஷயங்கள் இருக்குதுங்க. இது பற்றி பெரும்பாலானோருக்கு தெரியாது. இந்த விஷயங்களை தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியாவில் பல விசித்திரமான மர்மங்கள் நிறைந்த கோவில்கள் இருக்குதுங்க. அப்படிப்பட்ட கோவில்களில் ஒன்று தான் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் மர்மங்கள் நிறைந்த கோவில்களில் ஒன்றுதாங்க. ஆந்திராவின் சித்தூர் மாவட்டம் திருமலா மலைப்பகுதியில் அமைந்துள்ளது இந்த கோவில். இந்திய கட்டிட கலாச்சாரத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோவில் இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு பல பெயர்கள் இருக்குது. திருப்பதி, பாலாஜி, ஏழுமலையான், வெங்கடாஜலபதி என பல பெயர்களில் அழைக்கிறாங்க. கடவுளின் அதிகாரப்பூர்வ பெயர் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி ஆகுங்க. இங்கு சுவாமி பத்மாவதி அம்மையாருடன் காட்சி தராருங்க. இங்கு வரும் பக்தர்கள் தங்களுக்கான வேண்டுதலை முழு மனதுடன் செய்தால் நிச்சயம் நிறைவேறும் என நம்பப்படுதுங்க. இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் தலைமுடியை காணிக்கையாக வழங்குறாங்க. இந்த கோவிலை சுற்றி உள்ள மர்மமான விஷயங்களை பற்றி தொடர்ந்து நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாங்க. இங்கு மூலவராக இருக்கும் வெங்கடேஸ்வர சுவாமி சிலையில் உண்மையான முடி இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த முடி எப்பொழுதும் சிக்காமல் இருப்பதாகவும் சாஃப்டாக இருப்பதாகவும் கூறப்படுதுங்க. இது சிலையின் பின்பகுதியில் வளர்ந்திருப்பதாகவும் கூறப்படுதுங்க. அதனால இதற்கான ஆதாரங் ஆதாரங்கள் எதுவும் கிடையாதுங்க. இது மர்மமாகவே இருக்குதுங்க. பகவானை கருவறைக்கு வெளியில் இருந்து தரிசனம் செய்பவர்களுக்கு சுவாமி கருவறையின் நடுவில் இருந்து தான் தரிசனம் தருவது போல தோற்றமளிக்குங்க. ஆனால் கருவறை உள்ளே சென்று வெளியே வந்து பார்த்தால் சுவாமி சற்று விலகி வலதுபுறம் இருந்து தரிசனம் வழங்குவது போல தோற்றம் தருங்க. அது எப்படி ஒரே நேரத்தில் ஒருவருக்கு நடுவில் இருப்பது போலவும் மற்றவருக்கு வலதுபுறம் இருப்பது போலவும் தோற்றம் இருக்கும் என யாரும் விளக்கம் சொல்ல முடியவில்லைங்க. இது வெறும் இல்யூஷன் என சொன்னாலும் இது கடவுளின் மகிமை என சிலர் சொல்றாங்க. அதனால இது மர்மந்தாங்க. இந்த வெங்கடேஸ்வர சுவாமி சிலை லட்சுமி அம்சத்தையும் கொண்டிருக்குதுங்க. ஒரே சிலையில சுவாமியும் அம்பாளும் காட்சி தருவதாக கூறப்படுதுங்க. இதனாலேயே திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அலங்காரம் செய்யும் போது ஆண் மற்றும் பெண் இரு அலங்காரங்களும் நடக்குங்க. இது எப்படி சாத்தியம் என்பது மர்மம்தாங்க.
வெங்கடேஸ்வர சுவாமியின் சிலை ஒரு விசேஷமான கல்லால் செதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுதுங்க. அந்த சிலை பார்க்க உயர்த்துவமாக இருக்குங்க. உண்மையிலேயே பகவான் விஷ்ணு அமர்ந்துள்ளது போன்ற தோற்றமளிக்குங்க. இந்த சிலைக்கு பல நேரங்களில் வியர்வை வருவது, வியர்வை துளிகள் தென்படுங்க. அதனால் அந்த கோவில் உள்ள ஏசி பொருத்தப்பட்டு குறைவான தட்பவெப்பநிலை பராமரிக்கப்படுதுங்க. எப்படி இந்த வியர்வை வருகிறது என்பது மர்மம்தாங்க. இந்த கோவில்ல இருந்து சுமார் இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமம் இருக்குதுங்க. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்றாங்க. அந்த கிராமத்திற்குள் வெளிநபர்களை அவர்கள் அனுமதிப்பதில்லைங்க. அவர்களுக்கு என தனி சட்ட திட்டங்களுடன் வாழ்க்கை நடத்துறாங்க. அங்கிருந்து தான் பகவானிற்கு தேவையான பூ, பழங்கள், தயிர், பால், வெண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் வருதுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பகவான் திருவுருவ சிலைக்கு சந்தன காப்பு நடைபெறுதுங்க. சந்தனம் பூசப்பட்டு பின்னர் அபிஷேகம் நடந்ததும் சுவாமியின் நெஞ்சில் லட்சுமியின் உருவம் தோன்றுகிறதாக கூறப்படுதுங்க. இது எப்படி சாத்தியம் என்பது மர்மமான விஷயமாகவே இருக்குதுங்க. கோவில் கருவறைக்குள் ஒரே ஒரு விளக்கு மட்டுமே எரியுதுங்க. இந்த விளக்கிற்கு எண்ணெயோ நெய்யோ யாரும் ஊற்றுவது கிடையாதுங்க. ஏன் திரி கூட போடுவது கிடையாதுங்க. ஆனால் தீபம் இருபத்தி நான்கு மணி நேரமும் எரிந்து கொண்டே இருக்குதுங்க. இது எப்படி எரிகிறது என யாருக்கும் தெரியாதுங்க. இவ்வளவு ஏன், இது எந்த காலத்துல இருந்து எரிந்து கொண்டிருக்கிறது, யார் இதை பற்றி வைத்தது என்ன எந்த விவரமும் கிடையாதுங்க. பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோங்க. அதை எந்த கல்லின் மீது தடவுனாலும் அந்த கல் உடைந்து விடுங்க. ஆனால் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பச்சை கற்பூரம் பூசப்படுதுங்க. ஆனால் இதுவரை ஒரு கீறல் கூட இல்லைங்க. இது எப்படி சாத்தியம் என யாருக்கும் இதுவரைக்கும் தெரியவில்லைங்க. கருவறைக்கு செல்லும் முன்பு அதன் நுழைவு வாயிலின் வலதுபுறம் உள்ள கதவின் அருகே ஒரு குச்சி வைக்கப்பட்டிருக்குங்க. அந்த குச்சியால் தான் ஏழுமலையான் அடி வாங்கியதாகவும் அதனால் அவருக்கு நாடி பகுதியில் அடிபட்டதாகவும் அதன் காரணமாக ஒவ்வொரு வில்லை வெள்ளிக்கிழமை அன்றும் பகவானின் நாடி பகுதியில் சந்தனம் வைக்கப்படுவதாகவும் கூறப்படுதுங்க. இது நம்பிக்கை என்றாலும் எந்த அளவிற்கு உண்மை என தெரியாதுங்க. பெருங்கடல் ஓசை. பகவான் திருப்பதி வெங்கடேஸ்வரனின் திருவுருவ சிலையின் மீது காதை வைத்தால் ஒரு பெரும் கடலின் ஓசை கேட்குதுங்க. இந்த உலகின் ஓசையும் ஒரு பெருங்கடலின் ஓசைதான். அதனால் உலகையே தன்னுள் வைத்திருக்கிறார்கள் என கூறப்படுதுங்க. இது எப்படி சாத்தியம் என்பது தெரியாதுங்க. திருப்பதி மலையில் வாழும் ஸ்ரீனிவாச பெருமாளை அனைவரும் ஏழுமலையான் என்று அழைக்கிறாங்க. ஸ்ரீனிவாசன், கோவிந்தன், வெங்கடாஜலபதி என்று பல பெயர்கள் கொண்ட திருமலைநாதனுக்கு ஏழுமலையான் என்று பெயர் வர காரணம் என்னவென்று பார்த்தால் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு ஏழு மலைகள் உள்ளதுங்க. ஒவ்வொரு மலையின் பெயரிலும் ஒரு அர்த்தம் உள்ளதுங்க. ஏழு மலைகளை கொண்டுள்ளதால் ஏழுமலையான் என்று அனைவரும் அன்புடன் அழைக்கிறாங்க. அந்த ஏழு மலைகளை பற்றி நாம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க.
திருப்பதியில் உள்ள வெங்கடாஜலபதியை தரிசிக்க வேண்டும் என்றால் ஏழு மலைகளை கடந்துதான் செல்ல வேண்டும். இப்படி மலைகளை மையமாக்கி பெருமாள் இருப்பதால இவருக்கு மலையப்பர், மலைக்குனிய நின்றான் என்ற சிறப்பு பெயர்களும் இருக்குதுங்க. அந்த மலைகள் என்னென்ன என்று தொடர்ந்து பார்க்கலாங்க. விருஷாத்ரி மலை. விருஷன் என்னும் அரசன் மோட்சத்தை அடைய இம்மலைக்கு வந்து தவம் செய்தாருங்க. அவனது பெயரில் இம்மலை விருஷாத்ரி என பெயர் பெற்றதுங்க. விருஷபாத்ரி மலை. விருஷபன் என்ற அசுரன் பெருமாளுடன் சண்டையிட்டான். இறுதியில் தன் தவறை உணர்ந்து இதற்கு பரிகாரமாக பக்தர்களின் பாதம் படும் இடத்துக்கு தன் பெயரை வைக்கும்படி வேண்டினாங்க. அதன்படி அவனது பெயரில் இது விருஷபாத்ரி மலை என பெயர் பெற்றதுங்க. கருடாத்ரி மலை. கருடாழ்வார் தன் பாவத்தை போக்க இங்கு தவம் செய்ததாக சொல்லப்படுதுங்க. அதனால் இது கருடாத்ரி மலை எனவும் பெயர் பெற்றதுங்க. அடுத்து அஞ்சனாத்ரி மலை. குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆதிவராகரை வேண்டி அஞ்சனாதேவி தவம் செய்த மலைதான் அஞ்சனாத்ரி மலைங்க. அந்த குழந்தை தான் ஆஞ்சநேயர். இவளது பெயரில் ஏற்பட்ட மலை அஞ்சனாத்ரி மலை என போற்றப்படுதுங்க. அடுத்து நாராயணாத்ரி மலை. பூலோகத்தில் பெருமாள் தங்குவதற்காக நாராயண மகரிஷியால் அடையாளம் காட்ட மலைதான் நாராயணாத்ரி மலைங்க. அடுத்து வேங்கடாத்ரி மலை. வேம் கூட்டல் கடம், வேங்கடம். வேம் என்றால் பாவம், கடம் என்றால் எரிபடுதல். அதாவது இந்த மலையில் நமது பாதங்கள் பட்டதும் பாவங்கள் எரிந்து சாம்பலாகி விடும் என்பது பொருள்ங்க. பாவங்களை போக்கும் மலை என்பதால் இதற்கு வேங்கடாத்ரி மலை என்றும் பெயர் உண்டுங்க. இம்மலையில் வெங்கடாஜலபதியாக மகாவிஷ்ணு கோலத்தில் காட்சி தராருங்க. சேஷாத்ரி மலை. மகாவிஷ்ணு பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு இருக்கிறாருங்க. அதே போலவே இங்கும் ஆதிசேஷனே மலையாக இருக்கிறாருங்க. அதன் மீது வெங்கடேச பெருமாள் காட்சி தராருங்க. இவரது அழகை காண்போரின் கண்கள் குளிர்ச்சியாக்குங்க, வாழ்வு இனிமையாகுங்க. இவர் மீது பக்தி கொண்ட குலசேகர ஆழ்வார் இங்குள்ள குளத்தில் நாரையாக பிறக்க வேண்டும் என வேண்டினாருங்க. இது ஆதிசேஷன் பெயரால் சேஷாத்ரி என்று அழைக்கப்படுதுங்க. ஏழுமலையான் திருவுருவச் சிலை எப்பொழுதும் நூற்றி பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்குங்க. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம். அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யறாங்க. ஆனால் அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்குதுங்க. பீதாம்பரத்தால் வியர்வையை ஒற்றி எடுக்கிறாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கழற்றும் போது ஆபரணங்கள் எல்லாம் சூடாக கொதிக்குதுங்க. திருப்பதி திருக்கோவில் சமையல் கட்டு மிக பெரியதாகுங்க. பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்ரான்னம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், போளி, அப்பம், மௌகாரம், லட்டு, ரவா ரபாயாசம், தோசை, ரவா கேசரி, பாதாம் கேசரி, முந்திரி பருப்பு கேசரி போன்றவை தினமும் பெரிய அளவில் தயார் செய்யப்படுதுங்க.
ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குறாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நைவேத்தியமும் கோவில் கர்ப்ப கிரகத்திற்கு குலசேகரப்படியை தாண்டாதுங்க. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவும் குலசேகரப்படியை தாண்டி செல்லாதுங்க. ஆண்டவனுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட எச்சில் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்க பெற்றால் அது மிகப்பெரிய பாக்கியமாகுங்க. வரைக்கும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான ரகசியங்களையும் மேலும் திருப்பதி மலை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு பல சுவாரஸ்யங்களை உள்ளடக்கியதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையை ஆண் பெண் என இருபாலரும் அணியலாங்க. கருங்காலி மாலை இப்போ நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் வெள்ளையாலான கருங்காலி மாலையும் ஐம்பொன்னாலான கருங்காலி மாலையும் மேலும் நார்மலாக இருக்கக்கூடிய கருங்காலி மாலையும் நம்மக்கிட்ட கிடைக்குதுங்க. மேலும் கருங்காலியாலான மோதிரமும் கிடைக்குதுங்க. உங்களுக்கு இந்த பொருள்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.